Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் Group four syllabus தமிழில் வந்து இலக்கியம் பார்ட் வந்து எப்படி வந்து படிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து இலக்கணம் வந்து எப்படி படிக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ்த்து புக் வந்து எடுத்துக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட் லெசன் எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பாவேந்தர் பாரதிதாசனுடைய ஒரு பாடல் வரி வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் வந்து நம்மளுடைய சிலபஸில் அந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸ்க்கான கொஷின்ஸ்க்குள்ளே வந்து அவங்களுடைய டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மாதிரி படிக்கும்போது அப்போ அவங்க அவரை கொடுத்துருந்தாங்கன்னா அவருடைய பாடல் வரிகளும் நம்ம வந்து படிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ரெண்டு லைனை கொடுத்து இது யார் வந்து எழுதுனாங்க அப்படின்றது வந்து கேட்கலாம். ஸோ நீங்கள் வந்து பாடல் வரியை புரிஞ்சு படிக்கணும். அதில் வந்து தமிழின் தொன்மையில் வந்து நம்ம அந்த வளத்தமிழ்ன்ற லெசன் வந்து அடங்கும். ஸோ அதனால் இந்த லெசன் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கும்போது வந்து எல்லா குவாட்ஸையுமே வந்து நல்லா படிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், பாரதியாரை வந்து நம்மளுக்கு இந்த சொல்லியிருக்காரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஸோ வந்து பாரதியாரை பற்றி கேட்கும் போதும் கூட இந்த லெசனுக்குள்ளே வந்து அடங்கியிருக்கனால இந்த ஏதாவது ஒரு லைனை கொடுத்து இது யார் எழுதுனா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கிட்டு பாருங்க, வலஞ்சுழி எழுத்துக்கள்னா என்ன, இடஞ்சுழி எழுத்துக்கள்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட் தான் படிச்சுக்கணும். ஒரு நாலு வேர்டை கொடுத்துட்டு ஒரு வேர்டை மட்டும் வேற ஏதாவது மாற்றி கொடுத்துட்டு இதில் வலஞ்சுழி எழுத்துக்கள் அல்லாதது எது அது மாதிரி கேட்பாங்க. ஸோ நீங்கள் படிக்கிற லெசன்ஸை நீங்கள் என்ன பண்ணால் லைன் பை லைன் வந்து நீங்கள் வந்து எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ணணும். இப்போ இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தமிழை வந்து சீர்மை மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சீர்மைனா அதுக்கான மீனிங் என்னது, ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சீர்மைனா ஒழுங்குமுறை அப்படி மாதிரி லைட்டாக வந்து உங்களால் ஹிண்ட்ஸ் எடுக்க முடியுதா எடுத்துக்கோங்க. எடு ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஈச் அண்ட் எவ்ரி லைனும் வந்து அவங்க ஏதாவது வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சு வந்து கொஷின் கேட்கலாம். ஸோ நீங்கள் படிக்கிறத நல்லா தரோ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மூணு லெசன் வந்துச்சு. அதே மாதிரி பின்னாடி உள்ளதெல்லாம் வந்து ஒளி பிறந்தது, அறிவியலால் ஆள்வோம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ்க்குள்ளே வந்து க கவர் ஆகாது. ஸோ நம்ம அதெல்லாம் உட்காந்து லெசன் ஃபுல்லாக படிச்சுக்க வேணாம். இப்போ கணியனின் நண்பனா அங்கே வந்து ரோபோட்னா வந்து எந்திர மனிதன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு லெசனுக்குள்ளே வந்து கொடுத்து தமிழ் கொடுத்து ப்ராக்கெட்டில் இங்கிலீஷோடது கொடுத்துருந்தாங்கன்னா அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கலைச்சொற்களில் வந்து இப்போ அறிவியல், கல்வி, மருத்துவம் அதுடைய மொழிபெயர்ப்பானது நம்மளுக்கு வந்து கேட்பாங்கன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதனால் அது மாதிரி ஒரு ஒரு லெசன்ஸில் வந்து அந்த லெசன் நம்மளுக்கு தேவை இல்லைனாலும் அதுக்குள்ளே இது மாதிரி வேர்ட்ஸ் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு லெசனுக்குள்ளே நம்மளுக்கு கொடுத்துருக்க இப்போ பாவேந்தர் பாரதிதாசன் வந்து ஏதாவது ஒரு கோட்ஸ் சொல்லியிருந்தாருன்னா அது அந்த லெசனுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த கோட்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த பாக்ஸ் டேட்டாவில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி சிலபஸில் வந்து யார் யார் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படித்தா போதும். இப்போ பாருங்கள், டென்த்தில் மொழிபெயர்ப்பு கல்வின்னு ஒரு லெசன் இருக்குது, அதை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், பாரதியின் மொழிபெயர்ப்பில் எக்ஸிபிஷனாக காட்சி, பொருட்காட்சி, ரிவால்யூஷனாக புரட்சி, இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதுல இருந்து கண்டிப்பாக கூட கொஷின் வந்து நம்மளுக்கு கேட்கலாம். இங்கே பாருங்கள், டிரான்ஸ்கிரைப், டிரான்ஸ்ஃபர், டிரான்ஸ்ஃபார்ம், டிரான்சாக்ட், இது எல்லாமே நம்மளுக்கு வந்து டிரான்ஸோடது பின்னாடி தான் சேர்ந்து முன்னாடி இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து வேறு வேர்டு இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப குழப்பற மாதிரி இருக்கும். டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல், அது மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அறிவியல் சார்ந்த அந்த கலைச்சொற்களில் வந்து நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நீங்கள் இந்த லெசன்லாம் நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கே இல்லைனாலும் இது மாதிரி உள்ள உள்ளதில் வந்து கலைச்சொற்கள் இது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் எடுத்து நீங்கள் நோட் பண்ணி படிச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இலக்கணம் பாட்டுலையும் வந்து இதெல்லாம் கவர் ஆயிரும். அதான் நான் சொன்னேன், இலக்கியமுக்குள்ளேயும் சில இலக்கண பாட்டு வந்து மறைஞ்சிருக்குன்றது. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒரு நீங்கள் புக் எடுத்துகிட்டு நம்மளுக்கு டாப்பிக்கில் இருந்தாங்கன்னா அவங்களோட லெசன்ஸ், அவங்க அதில் உள்ள லெசன்ஸில் உள்ள எல்லாத்தையுமே நல்லா தரவு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு டாபிக் வந்து இல்லை, பட் ஆனால் அந்த லெசன் இருக்குன்னா சும்மா எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது மாதிரி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கோட்ஸ் கொடுத்து அதுக்கான கொடுத்துருந்தாங்க, அந்த ஆத்தர் நம்மளுக்கு வந்து வருவாங்கன்னா அதையும் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா, இப்படி படித்தாவே நம்ம அந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸ்க்கு வந்து கொஷின் வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் இலக்கணம் அண்ட் இலக்கியம் படிச்சிங்கன்னா தமிழுடைய சிலபஸ் வந்து கவர் ஆயிரும். அது மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த டுவெல்த்து வரைக்குமே வந்து சிக்ஸ் டு டுவெல்த்து நியூ ஓல்டில் வந்து இலக்கியம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆயிருக்கோ அதையும் நீங்கள் படித்து முடிச்சிருங்க. ஸோ தமிழ் வந்து நம்மளுக்கு வந்து மேஜர் ரோல் பண்ணும். ஸோ நல்லா வந்து தமிழ் படிச்சுக்கோங்க. மேக்ஸுக்கு நம்ம ஆல்ரெடி வேர் டு ஸ்டடிலாம் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஜிஎஸ்ல நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி படிச்சவங்களா இருந்தாலும் எந்த லெசன்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து படிக்கணும், ஃபஸ்ட்டு நீங்கள் அதை படித்து முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் வேறு லெசன்ஸ்க்கு போகணுன்ற மாதிரி சில லெசன்ஸ் இருக்குது. அது எப் என்னென்ன லெசன்ஸ்ன்றதை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி அந்த லெசன்ஸை வந்து எப்படி படிக்கணுன்றதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel.